Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் தை அமாவாசை வருது இல்லையா, அதில் வந்து நம்ம முன்னோர்களுக்கு எதுக்காக தர்ப்பணம் கொடுக்கணும், அமாவாசை ஏன் நம்ம வழிபாடு செய்யணும், அதை பற்றின பதிவு தான் இதில் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணல. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அமாவாசைகளில் ரொம்ப முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கிறது இந்த தை அமாவாசை. நிறைய சிறப்புகள் வாய்ந்த அமாவாசை. முன்னோர்கள் வழிபாட்டுக்கு மிகவும் ஏற்ற இந்த தை அமாவாசை சிவ வழிபாட்டுக்குமே ரொம்ப ஏற்றது தான். திருக்கடையூர் தலத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது இந்த தை அமாவாசை. சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செஞ்சு மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் கொடுத்து அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை அன்னைக்கு முழு நிலவை காட்டியது அனைத்துமே இந்த திருக்கடையூர்ல தான். அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்குரிய நாள். சமஸ்கிருதத்துல அம்மா அப்படின்றா ஒன்று சேர்வது அப்படின்னு அர்த்தம். வாசிய அப்படின்னா வசிப்பது அப்படின்னு பொருள். அதாவது அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து இந்த பூமிக்கு வரும் நாளை தான் அப்படி நாம வந்து சொல்றோம். இந்த நாளை அமாவாசை அப்படின்னு சொல்றோம். மாதத்தின் மத்தியில வரும் திதியாக அமாவாசை திதி இருக்கு. தமிழ் மாதங்கள்ல பத்தாவது மாதமாக வரும் இந்த தை மாதத்துல வரும் அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான அமாவாசை. முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் அமாவாசை நாளாக இந்த தை அமாவாசை இருக்கு. பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வந்து கிடைக்கிறதுக்கான வழிபாடு செய்யக்கூடிய நாள் வந்து இந்த தை அமாவாசை முக்கியமான விரத தினமாக இருக்கு. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலுமே இந்த தை, ஆடி, அதுக்கப்புறம் புரட்டாசி மாதங்கள்ல வரும் மூன்று அமாவாசைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. மற்ற அமாவாசைகள்ல விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகள்ல கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் வழிபாட்டை வந்து முறையாக செஞ்சு அதை அந்த வழிபாட்டை வந்து நம்ம செஞ்சு அவங்களுக்கு வந்து திதி கொடுக்கணும். இதுல வந்து தை அமாவாசை அப்படிங்கிறது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்திராயண காலத்துல வரும் முதல் அமாவாசை. பித்ருதோஷம், பித்ரு சாபம் இதெல்லாமே நீங்கணும் அப்படிங்கிறவங்க தை அமாவாசையில முன்னோர் வழிபாட்டின தவறாம நீங்க செஞ்சுட்டு வாங்க.
ஒருத்தவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவரது ஆன்மாவானது உடல்ல இருந்து பிரிஞ்சு பரலோக பயணத்தை வந்து துவங்குது. அப்படி செல்லும் ஆன்மா வந்து முதல்ல முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை வந்து அடையும். அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுத்து பித்ருலோகத்திலேயே தங்கி இருக்கும். இதற்கு இடையில தான் பித்ருலோகத்துல இருக்கும்போது ஆன்மாக்களுக்கு பசி தாகம் ஏற்படும். ஆனா உடல் இல்லாத நிலையில இருக்கிறதுனால அவங்கனால எதையுமே சாப்பிட முடியாது. இதனாலதான் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக தான் அவங்க வந்து முந்தைய வாழ்விடமான இந்த பூமிக்கு வர்றாங்க. இங்க வந்து அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரிச்சு சடங்குகளை செஞ்சு எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலமாக முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைச்சு அவங்களின் அவங்களோட பசி வந்து நீங்கி திருப்தி அடைகிறாங்க. அதனாலதான் மனம் மகிழ்ந்து தங்களின் சந்ததிகளை வந்து அந்த ஆத்மாக்கள் வந்து வாழ்த்திட்டு போறாங்க. தை அமாவாசையில மொத்தம் மூன்று விதங்கள்ல முன்னோர் வழிபாடு செய்யலாம். தர்ப்பணம், திலாஹோமம், பிண்ட தர்ப்பணம் இதெல்லாமே செய்யலாம். இதுல வந்து இறந்த இவ இது இறந்த போது செய்யப்படும் மக சிரார்த்த காரியங்களை போல ரொம்ப புனிதமானது. இது வந்து நீர்நிலைகளுக்கு அருகில இருக்கும் புனித தலங்கள்ல போய் இதை செய்யறது ரொம்ப விசேஷம். காசி, ராமேஸ்வரம், க ஹரித்வார், பிரயாகைராஜ், திரிவேணி சங்கமம், அதாவது கூடுதுறைகளுக்கு சென்று நம்ம தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்றைய தினம் வந்து முன்னோர்களின் பெயரால தான் தானம் கொடுத்தாலும் முன்னோர்களின் ஆத்மா வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் அமாவாசையாக வரும் தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருது. அதாவது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணிக்கு வந்து துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பது அதாவது இரவு ஏழு இருபத்தி ஐந்து வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. அன்னைக்கு பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அன்னைக்கு வந்து புதன்கிழமை அப்படிங்கிறதுனால காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் வந்து யமகண்டம் நேரமாகவும், பகல் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது வரையிலான நேரத்தில் ராகு காலமும் இருக்கு. இதனால இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது ரொம்ப சிறப்பு. உம் பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கிறவங்க உச்சி காலத்துக்கு முன்னதாகவே தர்ப்பணம் கொடுத்துறது ரொம்ப நல்லது. அதுதான் நியதியும் கூட. இது மாதிரி நீங்க வந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செஞ்சு நல்ல பலனை பெறுங்க. கண்டிப்பா அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு வேணும். ஏன்னா நம்ம கூடயே வாழ்ந்து மறைஞ்சவங்க இல்லையா, அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது ரொம்ப சிறந்த பலனை நமக்கு கொடுக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இது வரைக்கும் வர அமாவாசைகள்ல நீங்க தவற விட்டுருந்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசை தை அமாவாசை திதிய பயன்படுத்தி நீங்க வந்து எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்கறதுக்கு பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு வந்து கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.